அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அதுதான் உண்மை.
அடி ரோசாப்பு சேலக்காரி,
அடி ரோசாப்பு சேலக்காரி,
நான் கெட்டுமா போகட்டுமா?
அடி நிக்கட்டுமா போகட்டுமா,
அடி நான் கெட்டுமா போகட்டுமா?
அடி நிக்கட்டுமா போகட்டுமா,
அடி ஒளிச்சு நிற்கும் சபத்த குட்டி,
அடியே சிவத்த குட்டி,
அடி குட்டி குட்டி குட்டி,
அடியே குட்டி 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 குட்டி,
எனக்கு ஏத்த பன்னி குட்டி.
பன்னி குட்டியா?
நான் கண்ணு குட்டின்னு தான்டா பண்ணேன்.
கண்ணு குட்டியா? எனக்கு ஏதோ பன்னி குட்டின்னு கேட்டுச்சு.
அடி எனக்கு ஏத்த கண்ணு குட்டி.
அடி எனக்கு ஏத்த கண்ணு குட்டி.
நிப்பாட்டு, பொட்டியெல்லாம் அடிச்சு நொறுக்கி போடுவேன்.
ஏன்டா
நீ என்ன வேலைக்கு வந்த?
என்ன வேலைக்கு வந்து?
பெண் பாட்டு தானே.
நீங்க பாடுறத பாட வந்து.
நான் பாடுறத வாங்கி பாடணும்.
ஆமா, அதான் என் வேலை.
நான் எனக்குங்கிறேன், நீ உனக்குங்கிற.
டேய், நீ சொன்னதாண்டா நான் பாடுனேன்.
எனக்குன்னு பாடுறா.
இல்ல ஆத்தா, நீ எதுவும் பிரச்சனை பண்ணி விட்டுறாத. பரம
அடிச்சுக்காதீங்க, ஆளுக்கு பாதி பாதி அறுத்து எடுத்துட்டு போங்க.
எனக்கு ஏத்த கண்ணு குட்டி.
அடி எனக்கு ஏத்த செல்ல குட்டியா,
கம்மா கரையில சும்மா நீ நடந்தா என்ன பண்ணுவே?
அம்மா கரையில சும்மா நீ கிடந்தா என்ன பண்ணுவ?
எங்க திரும்ப செய். இங்க
கீழே உட்காரு. நான் தூக்கும் போது பாக்குறது.
நாங்க நல்ல பயலுன்னு நீ நினைக்கிற
நீங்க ஒண்ணாம லொப்ப பையன்னு எனக்கு தான் தெரியும்.
தெரியும்ல.
ஏன்னா ஆனா குட்டிதான் இல்லை,
நாங்க எந்த விஷயமும் தனியா செய்ய மாட்டோம், ஒன்னாதே செய்வோம்.
4 பேர் சேர்ந்து தான் செய்வீங்க. அதனாலதான் எவ்வளவு ஆப்பிட மாட்டேங்கிறாளுங்க.
நாளைக்கு நாடகம் இருக்கா?
எதுக்குப்பா?
முக்கியமான வேலை இருக்கு எங்களுக்கு.
இரு, பரமசிவத்துக்கு போன் பண்ணுவோம்.
அவன் கிடக்கிற ஒட்டு தின்ன முண்டை. கம்மா கரையில சும்மா நீ நடந்தா என்ன பண்ணுவே?
அம்மா கரையில சும்மா நீ கிடந்தா என்ன பண்ணுவ?
ஏண்டா நாடகமா கராட்டமாடா?
போய் ஆடு.
அச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
சிக்கப்பா முன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள நெஞ்சுக்குள்ள.
வச்சுக்க உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள. ஆனா டேய் ஒரு விஷயம், இன்னைக்கு தான் உன் பொட்டிக்கு சந்தன குங்குமம் வச்சிருக்காப்ல. உன் பெட்டி இனிமேல் ஓஹோன்னு வாசிக்கும் பாரு.
ஆமா ஆமா,
அக்கா கை வச்சு ஓன் போயே போக மாட்டியா?
அடி தென்னையில
கொஞ்சம் விளங்காம போயிருச்சு. அடி தென்னையில கொல்ல மரம், தென்னையில என்ன கொல்ல மரம் தானையா?
அடி அடி கொள்ளையில தென்னை மரம்.
கொல்லையில அந்த யூடியூப்பை தயவு செஞ்சு கட் பண்ணு, காலையில திரும்ப எனக்கு போட்டு காமிப்பாங்க.
ஐயா அந்த யூடியூப் சத்த நேரம் ஆஃப் பண்ணி போறா சாமி, எங்க குடும்பம்லாம் சந்திச்சிருச்சிடும்.
நீ யூடியூப் எடுக்கிறனால நாங்க இப்படி செய்யறோம். இல்லாட்டி இப்படி
அடி கொள்ளையில தென்னை மரம்.
அடி தென்னையில கொல்ல மரம்.
உன் வீட்டுல அண்டை பிடிச்சி போட்டுக்க. தென்னையில என்ன மரம் அதை பாடுற நீ இல்ல.
ஓ ஆ சரி சரி, நான் தான் மறந்து,
ஏய் நான் கொள்ளையிலங்கிற, நீ தென்னையிலங்கிற.
கொல்லையில கொல்லையில
ஆமா மறந்துட்டேன். பாடுங்க பாடுங்க பாடுங்க.
அடி கொள்ளையில தென்னை மரம்,
தென்னையில கொல்ல மரம்,
ஓ பல்வரிச முத்து சரோ,
ஆடி பல்வரிச முத்துச்சரம்,
ஜோடி நாம சேர்ந்தமுன்னா
ஜோடி நாம சேர்ந்த முன்னா.
காரி மோர்ல துப்போம்.
ஏய்
நாங்கிற நீ என்ன ஓங்க நீங்க ஜோடி நாம் நீங்கன்னு சொல்லு.
நீ பாடுறத அப்படியே பாடுற. ஆ சரி,
ஜோடி நாம சேர்ந்தமுன்னா
நாங்க ஜோடி நாம சேர்ந்த முன்னா
கோடி சனோ பார்க்க வரும், கொள்ளையில தின்ன வரும், பல்வரிச முத்துச்சரோ.
கோடி கோடி ஓ ஐயோ ஐயோ ஐயோ,
நீ என்னையா செய்யற? புடிக்கிறது கூட சரியா காணா. சட்டையை பிடிச்சி போய் குத்தம்
வட்டப்பட்டு காரி வாழ காரி.
வட்ட பொட்டு காரி அடி வளவு துண்டக்காரி.
கரண்ட் அடிக்க விட்டு.
ஆஹா
பாட்டை மறந்துட்டு எடுத்து கொடுங்களா பாய் பழுதா.
என்ன அன்னைக்கு மாதிரியே பாடுற.
என்னது தன்ன தானே நன்னே தன்னே நன்னே தானே நன்னே.
ஒண்ணு ஒண்ணு 1.5 கிலோ ஆக மொத்தம் 3 கிலோ.
அந்த பாட்டு இந்த பிள்ளைக்கு சரியா வராதுடா.
ஆமா.
ஆஹா ஐயோ திரும்ப பாட்டை
ஆஹா ஆஹா ஆஹா.
நீ ஏன்டா நான் பாடுறதுக்குள்ள பாட்டை மாத்தி மாத்தி வைக்கிற?
பாடுறா பாடுறா.
வச்சுக்கப்பா பொண்ணை மட்டும் நெஞ்சுக்குள்ளே.
அடி வச்சுக்கப்பா அடி வச்சுக்கப்பா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
கனகத்தை மீன் வாங்கி புல்லு மீன் வாங்கி
கனகத்தை மீனு வாங்கி புள்ள மீனு வாங்கி
காரத்தோட சமைச்சு வச்சு மாமா சமைச்சு வச்சு
காரத்தோட உணவு சமைச்சு வச்சேன்.
பாடு திரும்ப அந்த பாட்டு.
காரத்தோட சமைச்சு வச்சேன்.
நீ வேற மாதிரி பாடினியா இல்லையா?
காரத்தோட சமைச்சு வச்சு.
கனகத்தை மீனு வாங்கி புள்ள மீனு வாங்கி கரத்தோடு சமைச்சு வச்சே உன்னை ஆச்சு வச்சே.
என்ன சொன்ன? காநாடு காத்தானா? யார் அவனா?
பாடையில
பாட இல்லையா? ரத்த கொதிப்பு உன் புருஷனுக்கு.
யாரு பரமுக்கா?
ஏண்டா
சொல்லு சொல்லு.
உங்களெல்லாம் கண்டிப்பாக ஒருத்த கொண்டு போடுவேன்.
ஏன்
ஐயோ மறந்துட்டு ஓ முடிச்ச பரம்பு இல்லையே.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு முத்தங்காடல கடலை பருப்பு.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
இப்படியெல்லாம் போனா எனக்கு சரியாவே வராதுடா.
எனக்கு தெரியும்.
குதிரவாளு குள்ளுங்குதடி குமரி நீயோ சிரிக்கையிலே,
குதிரவாடு குலுங்குதையே
குமரி நீயோ சிரிக்கையிலே. அத்தா ஊர்ல யாரும் ஊரை போட்டிருந்தீங்கன்னா கொண்டு வாங்க.
எதுக்குயா?
ராஜலட்சுமி வெட்கிரண்டில் போட்டு ஆட்டித்தாரு.
இதுக்கு தான் கூட்டிட்டு இருக்காங்க.
அசக்கு புசக்கு ஐயனாரு.
அசுக்கு புசுக்கு ஐயனாரே.
உடைய முதல்ல காதல் வருது.
என்ன காதல்? உங்க காதலை பத்தி சொல்லுங்க பாப்போம். ம்,
காதல் என்ன தெரியுமா? இது மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல.
அதையும்
அதையும் அதையும் தாண்டி
நாய் காதல், நாய் காதல்,
நாய் காதல், நாய் காதலா?
சத்து டானிக்கை குடிக்க வேண்டியது. ரொம்ப கஷ்டம் முச்சுன்னு வாங்குது.
காலைல காலைல வந்துரு.
உனக்கு எப்படி நம்ம காதல்?
எப்படி இப்படி காதல்?
பெண்களுக்கு அழகு என்ன தெரியுமா?
மஞ்ச
கரெக்ட், சரியா சொன்னீங்க.
படுங்க பார்ப்போம். சரிங்க.
ஆனா இன்னைக்கு இருக்க பெண்கள் எத்தனை பேர் மஞ்சள் போட்டு குளிக்கிறியா?
ஏன் இதெல்லாம் போட்டு காமிப்பா, சொல்லியா காமிப்பாங்க?
குறைஞ்சி போச்சு.
ஏன்?
அன்னைக்கெல்லாம் மஞ்சள் பொடி தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தா கருப்பாக இருக்க பெண்களும் அவ்வளோ அழகாக தெரிவாங்க.
கண்டிப்பா.
ஆனால் இன்னைக்கு யார் மஞ்சள் பொடி தேய்ச்சி குளிக்கிறா? பூரா பேண்ட்ஸ், புட்டா மாவு, பேரன் லவ்லி, பேன் கேக்கு, அதெல்லாம் போட்டு ரோட்டில் வரும்போது ஆம்பளை பூரா பேன்னு பார்ப்பேன்.
ம் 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 பேன் கேக்கியா? அவண்டி
கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் நினைப்பேன், கல் பிசாசு நம்ம தலையில் பவுடரை போட்டு கட்டி வச்சுட்டாங்கடா, நம்ம தான் ஏமாந்தனமாக கட்டி வந்துட்டோம்னு.
என்னது ம் அதனால்
அதனால் நீ மஞ்சப்பொடி தேய்ச்சி குளிச்சா எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
நான் ராமராஜன், நீ வந்து ரேகா.
சரிங்க.
என்னத்தா
எந்த தடவை 1 2
கூப்பிட்றேன் உன்னை. நீ வந்து ரேகா, உனக்கு நான் மஞ்சப்பொடியை தேய்ச்சி காட்டவா? மாப்பிள்ள அந்த ரெண்டு ரே காட்டுங்க.
பாடுங்க பாடுங்க.
ஹலோ ஹலோ. மஞ்சப்பொடி தேய்க்கையில
எத்த தடி உடம்புடா உடம்புடா.
ஈ நெஞ்ச தொட்டு தீச்ச புள்ளு. ஏத்தா
பாபா
நீ ஏன் வந்து உடம்ப பார்க்குற?
நீ ஏன்டா தொப்புல வச்சு படுத்து கிடக்குற?
அவருக்கு இருக்கு காட்டுறாரு,
உனக்கு இல்ல காட்ட முடியல.
முடியல. அதே நான்
ம் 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 ம்.
இவர் யார்? உன் கள்ள புருஷனா?
இவர்தான் ஏ செண்டா, ஏன் குண்டிய காணா? சரி விட்டு.
மஞ்ச பொடி தேய்க்கையிலே ஈ நெஞ்ச தொட்டு தீச்ச புள்ளே, மஞ்ச பொடி தேய்க்கையிலே ஈ நெஞ்ச தொட்டு தீச்ச புள்ளே, தண்ணி தொட்டு பாரமெல்லாம் இந்த காத்தி தொடு கடமை பூ கத்திக்குத்தான் நல்ல பாதி சொல்லு புள்ளே. மஞ்ச பொடி
மஞ்சப்பொடி தேக்கையிலே
நெஞ்ச தொட்டு தீச்ச புள்ளே. குத்தால சாரலுக்கு யோகமடி, குண்டு மல்லி பூவுக்கு ஒரு நீரமடி, விட்டாக்கா இருதொரு வாரமடி, தொட்டு தொட்டு சேர்ந்த பின்பு தீருமடி. உன்னோட கையாக நானும் மாறி உன்னோடு பூவோடு கூடி, கண்ணாடி பாராத காயம் தேடி கண்ணு தெம்மாங்கு பாடி உன்னா சேர தாப்போ தேரு மோதோ தானா தேரு
மஞ்ச பொடி
தேக்கையிலே
நெஞ்ச தொட்டு தேச்ச புள்ளே. முட்டான மொட்டு ஒண்ணு பூத்ததுன்னு பூவுக்குள்ளி தேனு வந்து சேர்ந்ததுன்னு தேனாறு உன்னுதடு வந்ததுன்னு எடுத்து நான் இருந்த நேரம் என்ன பொண்ணோட பொன்மேனி ஓடும் தேரு எப்போது ஒரு கூறு பன்னீர் பூவாக தூவும் போது பஞ்சாங்கம் நாள் என்ன கூறு கையும் கையும் சேரும் நேரும் காதல் ராகம் காத்தும் பாடு
மஞ்ச பொடி தேக்கையில.
நெஞ்ச தொட்டு தேச்ச புள்ளே தண்ணி தொட்டு பாகமெல்லாம் இந்த காத்தி தொடு தாளமிட்டோ காத்துக்குத்தான் நல்ல பதில் சொல்லு புள்ளே மஞ்ச பொடி தேக்கையிலே நெஞ்ச தொட்டு தேச்ச புள்ளே மஞ்ச பொடி தேக்கையிலே நெஞ்ச தொட்டு தேச்ச புள்ளே.
ஏங்க காதல் பண்ணுவோமா? நறுக்குன்னு.
நறுக்குன்னு செய்யுங்க பார்ப்போம்.
கீழே போட்டுமா?
ஹலோ.
ஹலோ. குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதான் நீ சாட்சி.
ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன? நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை. குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி. ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன? நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை. ராதை உனக்கு
சொல்ல வேதம் என்ன? நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை.
குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி. ஏகாந்த நினைவும் எரிகின்ற நிலவும் என் மேலே ஒரு போர் தொடுக்க என்னை வந்து தழுவு ஏன் இந்த பிரிவு மானேவா உன்னை யார் தடுக்க அரங்கேற்றனாகாமல்தான் அலைப்பாயும் என் தேகந்தா வா செம்பூவா உன் தேகம் என் மேலே பாயாதோ சொல் பூங்குயிலே.
குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி.
ஆகாய நிலவும் என் மேலே
ஏகாந்த நிலவோ எரிகின்ற நெருப்போ
என் மேலே வந்து போர் தொடுக்க
என்னை வந்து தழுவு ஏன் இந்த பிரிவு மானேவா.
மானே வா உன்னை யார் தடுக்க பரிமாறலாம் பசியாரலாம் பூமாலை நீ சூடலாம் வா வா பெண் பூவா உன் தேகம் என் மேலே பாயாதோ சொல் பூங்குயிலே.
குருவாயூரப்பா குருவாயூரப்பா, நான் கொண்ட காதலுக்கு நீதானே சாட்சி.
நான் கொண்ட ராதை
குருவாயூரப்பா குருவாயூரப்பா, வேண்டாத தெய்வமில்லை நீதானே பாக்கி.
வேண்டாத ராதை உனக்கு சொன்ன வேதம் என்ன?
நான் போகும் பாதை நாளும் உன் பாதை,
பாதை உன் பாதை. ராதை உனக்கு சொன்ன
வேதம் என்ன?
நான் போகும் பாதை என்னாலும் உன் பாதை.
எங்கடா இந்த பிள்ளைய காணா?
என்னடா தூக்கி தூக்கி விளையாடுறிய?
இவ போனா போறா, நான் போறேன்டா.
எங்க?
அவங்க அம்மா கிட்ட பொண்ணு கேட்டு தான்டா.
எதுக்குடா?
எனக்கு சாமி அழைக்க போகிறேன். இங்கே தூங்குறவங்களாம் எழுப்பிடுங்கம்மா, யாரும் தூங்கக்கூடாது. எல்லாரும் எழுப்பிடுங்க பாப்பா, எல்லாரும் எழுப்பிடுங்க. படுத்துருவோம், யாரும் எழுப்பக்கூடாது. இதுவரை சிரிப்பாக எத்தனையோ காணொலி நடந்தாலும் அடுத்து அருள்மிகு அருள் அழைக்கக்கூடிய நேரம். யாரும் தூங்கக்கூடாது, தயவு செஞ்சு எல்லோரும் எழுப்பிவிடுங்க. எந்திரிச்சு உட்காருங்க. யாரும் வீட்டுக்கு போகக்கூடாது, எல்லாம் உட்காருங்க அப்படியே. யாரும் போய் எங்கேக்கா போகிற? சாமி அழைக்க போகிறோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், எந்திரிச்சு போறியா? உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஆடி வரக்கூடியவங்களை யாரும் பிடிச்சி வைக்காதீங்க. இருந்தாலும்.